ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்க அப்படின்னா இப்போவே பண்ணிடுங்க, சரியா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொடமுடியாமல் நான், அத்தியாயம் 47. சாந்திக்கு சங்கடமாக இருந்தது. அழகம்மை சொல்வது உண்மை. எனக்கு புரியுதுமா. நானும் என் வீட்டுக்காரரும் புரியும்படி சொல்லித்தான் கூட்டி வந்திருக்கோம். இனி அவரை புரிஞ்சுக்குவா என்றாள். ரொம்ப நல்லது, உனக்கு புண்ணியமாக போகும். என் மகனை சந்தோஷமாக பார்க்கணும் என்றார். விருந்தினர் அறைக்கு போய் கால்கை முகம் கழுவிக்கிட்டு வாங்க, பெரியவன் வந்துருவான் என்றார் அழகம்மை. அவர்களும் வந்து அலுப்பை போக்கிக் கொண்டு வந்த நேரம் சீக்கிரமாகவே வீடு திரும்பி விட்டான் ஆலி. வேற இவர்கள் வந்த தகவல் அவனுக்கு வந்து விட்டதே. உள்ளே வந்தவன் மாடிக்கு வாங்க என்று மேலே போக இவர்களும் சென்றார்கள். யாழு மகனை ஸ்கூலுக்கு அனுப்ப சொல்லிவிட்டு அவளும் சென்றாள். மாடியில் அவன் நடுநாயகமாக ஹாலில் அமர்ந்திருக்க மற்றவர்கள் நின்றார்கள். சாந்தி கைகளை கூப்பியபடி, மாப்பிள்ள, யாழு பண்ணின தப்புக்கு என் சின்ன மகளை தண்டித்து விடாதீர்கள். பாவம், இப்பத்தான் வாழ ஆரம்பிச்சிருக்கா. யாழு உங்ககிட்ட டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தது தப்பு தான் என்றார். அவன் முகம் இறுகி போனது. உங்க ரெண்டு மகள் வீட்டிலும் என்ன நடந்தாலும் அதற்கு நான் தான் காரணமாக இருப்பேன்னு நீங்க எப்படி நினைக்கலாம் என்றான் அழுத்தமான குரலில். ஐயோ, அப்ப நீங்க இல்லையா? நீங்களா இருக்கும்னு நான் நம்பிக்கையா இருந்தேனே. ஐயோ, என்னங்க இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ மாப்பிள்ள, யாழு உங்களுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்ததுனால நீங்கள் தான் கோபத்தில் இப்படி பண்ணிட்டீங்கன்னு நான் தப்பாக நினச்சிட்டேனே. என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. என் மகளுக்கும் மாப்பிள்ளைக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியலையே. மாப்பிள்ளை, நீங்கள் தான் எங்கள் வீட்டுக்கு மூத்த பிள்ளை. கவியையும் அவ புருஷனையும் காப்பாற்றி கொடுங்க மாப்பிள்ளை என்றாள். சற்று அமைதியாக இருந்த ஆலி, கவி மேலே எந்த தப்பும் இல்லை. உங்கள் மருமகனின் விளையாட்டு புத்தியினால்தான் இப்போ உள்ளே இருக்கான். அமைச்சர்கிட்ட பேசிட்டேன். கவிக்கும் அவ புருஷனுக்கும் தைரியமாக இருக்கும்படியும் உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இருக்கேன். நீங்கள் சொன்னாலும் சொல்லலை என்றாலும் உங்கள் எல்லாரையும் என் குடும்பமாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் கேட்கும் முன்னால் விஷயம் கேள்விப்பட்ட உடனே நான் என் வேலையை தொடங்கிவிட்டேன். விசாரணை முடியும் வரை அவர்களை வெளியே விடக்கூடாது என்று தான் உள்ளே வச்சிருக்காங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக இந்த மாதிரி விசாரிக்க கூட்டி போகிறவங்களை சும்மா தான் அடைச்சி வைப்பாங்க. நான் பணம் கொடுத்து சௌகரியமாக வச்சிருக்க சொல்லி இருக்கேன். இவர்கள் தப்பு செய்யலை, முட்டாள்தனமாக உங்கள் மருமகன் மாட்டி இருக்கார் என்றான்.
என்ன கேஸ் என்று வெண்ணிலா கணவன் கேட்க, ஆள் கடத்தல் கேஸ் என்றான். என்னது என்று குடும்பமே அதிர்ந்து பார்க்க, ஆமாம், யாரோ ஒரு நடிகன் பொண்டாட்டியை விட்டுட்டு எவளையோ வப்பாட்டியை வச்சிருக்கானா. கவி புருஷன் அந்த நடிகரோட விசிறியாம். எவன் எவளை வச்சிருந்தா நமக்கு என்னங்க? இன்றைய இளைஞர்கள் நடிகர் நடிகைகளின் பின்னே விசிறி என்று தங்கள் வருங்காலத்தை தொலைத்துவிட்டு சுற்றுகிறார்கள். அவன் நடிக்கிறான். அவன் உண்மையான குணம் என்ன என்று யாருக்கு தெரியும்? அதை கதை எழுதுபவர்களும் இயக்குநர்களும் கற்பனையில் உருவாக்கியதை இவர்கள் நடிக்கிறார்கள். இஷ்டம்னா படம் பார்க்கலாம், நல்லா இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அதை அப்படியே மறந்துட்டு போயிடணும். இவனை மாதிரி முட்டாள்கள் தன் குடும்பத்தை பார்க்காமல் ரசிகன் என்று அவர்களுக்கு பாலாபிஷேகம் செய்வது, கூட்டத்தில் நெறிபட்டு சாவது இதெல்லாம் தேவையா? நடிகர்களும் சாதாரண மனுஷங்க தான். அவனுங்களை ஏதோ தெய்வம் மாதிரி பார்க்கறது தப்பு. அந்த நடிகன் வச்சிருந்த பெண்ணை எவனோ ரொம்ப மோசமாக கமெண்ட் பண்ணி திட்டி இருக்கிறான். அதுக்காக அந்த நடிகன் அவனை கடத்தி வைத்து சித்திரவதை பண்ணி இருக்கிறான். போலீஸ் கண்டுபிடித்து விட்டார்கள். நெகட்டிவாக கமெண்ட் பண்ணின ஆட்களை பிடித்து அடித்து விசாரித்த போதுதான் அவர்கள் மூலம்தான் காணாமல் போனவனை கண்டுபிடிக்க முடிந்தது. கவி புருஷனின் ஃப்ரெண்டு தான் காணாமல் போன அந்த ஆள். அதனால தான் இவனையும் கடத்தி விடுவார்களோ என்று பயந்து இவன் முட்டாள்தனமாக ஒளிஞ்சிருக்கிறான். இவன் மேலே சந்தேகப்பட்டு போலீஸார் பிடிச்சிருக்காங்க. இவன் பாவம் கவியின் போனில் இருந்தும் கமெண்ட் அனுப்பி இருக்கிறான். அதுதான் அவளை விசாரிக்க கூட்டி போனார்கள். விசாரணையெல்லாம் முடிந்து விட்டது. கவியை அனுப்பிவிட்டார்கள். அவள் பத்திரமா இருக்கா. அவள் கணவனுடன் சேர்ந்து வருவாள். இப்போ இந்த கேஸ் தீவிரமாக இருக்கு. கடத்தியதை கண்டுபிடித்து ஆளை போலீஸில் காப்பாற்றி விட்டார்கள். அந்த நடிகரையும் கைது செய்திருக்காங்க. ஆமாம், நேற்று இரவு தான் கைது செய்திருக்காங்க என்றான் வெண்ணிலாவின் கணவன். ஆமாம், இன்று காலையில்தான் கவியும் அவள் கணவனும் காலையில் வந்துட்டாங்க. இனிதான் வீட்டுக்கு போவாங்க. தேவையில்லாத வேலை இது. பொதுவாக வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் பிள்ளைகள் இப்படி ரசிகனா இருப்பதை ஆதரிக்காதீங்க. ஏதோ ரசிக்கிறார்கள் என்று அசால்ட்டா விட்டு இருக்கிறீங்க. அப்படி விட்டதால் தான் விட்டால் இப்படித்தான். கவியின் குடும்பம் நல்ல படித்த குடும்பம். பாவம், இவனால் கவிக்கும் அந்த குடும்பத்துக்கும் கஷ்டம். நான் அமைச்சர் மூலமாக இவர்கள் மேல் தப்பில்லை என்று போலீசாரை ப்ரெஸ் மீட்டிங் போட்டு சொல்ல சொல்லி இருக்கேன். நீங்கள் அவங்க ரெண்டு பேர் ஃபோனை நீங்கள் அவங்க ரெண்டு பேர் ஃபோனை விட்டு அவங்க வீட்டில் வேறு யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசுங்க என்றான் ஆலி. யாழு கவி மாமியார் ஃபோனுக்கு அடித்து பேசினாள். கால் மணி நேரத்திற்கு பிறகு இவர் சொன்னதைத்தான் அந்த அத்தையும் சொன்னாங்க. காலையில தான் ரெண்டு பேரும் வந்தாங்களாம் என்றாள். கைகூப்பி ஆலியை வணங்கிய சாந்தியை, இப்படி செய்யாதீங்க என்ற ஆலி, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் பிரச்சனை என்றால் அவளை கையாள தெரியாத அளவு முட்டாள் இல்லை நான். அதுக்காக அடுத்தவங்க குடும்பத்தை தொடமாட்டேன். அன்று நான் செய்ய காரணம் உங்க கணவர் பெரிய மகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால்தான் வளைந்து கொடுத்து போவார் என்பதால் தான் அவரை மாட்டிவிட்டேன். அப்போ கூட அவர் வேலையோ கௌரவமோ பாதிக்காத அளவுதான் செய்தேன். இனி எது நடந்தாலும் என்ன சந்தேகப்பட மாட்டீங்க தானே? ஏன்னா உங்க மகளுக்கு என் கூட வாழ விருப்பம் இல்லை, அதனால டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தா. தாராளமாக நான் அவளை தள்ளி வைக்கிறேன். என் மகன் என்கிட்டத்தான் இருப்பான். உங்களால் முடிந்தால் கோர்ட்டில் கேஸ் போடுங்க, சந்திக்க நான் தயார் என்றவன் கீழே இறங்கி வந்து வெளியே போய்விட்டான். பாத்தியா, நாம சொல்லாமலே அவரே கவி பற்றி விசாரித்து உதவி இருக்கிறாரு. நீ ஏண்டி இப்படி இருக்க? இதோ பார், நீ உன் புருஷன் பிள்ளையோட இருந்தா நீ செய்கிற உதவிகளை நாங்கள் ஏற்றுக்குவோம். இல்லையா நாங்கள் எங்கள் இல்லை நான் ஏன் இஷ்டப்படி தான் இருப்பேன் அப்படின்னா இனி எங்களை மறந்துரு என்றார்கள் அம்மாவும் அப்பாவும். வெண்ணிலாவும் தங்கைக்கு புத்தி சொல்லிவிட்டு கிளம்பினாள். சாந்தி அழகம்மை கிட்ட நடந்ததை சொல்லிவிட்டு, மாப்பிள்ளை இவளை தள்ளி வைக்கிறதா சொன்னாரு, நான் புத்தி சொல்லி இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அனைவரும் சாப்பிட்டு விட்டு உடனே கிளம்பினார்கள். கவியும் அவள் கணவனும் ஆலிக்கு ஃபோன் பண்ணி நன்றி சொன்னார்கள். ஆலி கவியின் கணவனிடம், உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, உன்னை நம்பித்தான் பொண்ணை கொடுத்துருக்கோம். எங்கள் வீட்டு பொண்ணை காவல் நிலையம் வரை வர வைத்து விட்டாய். ஏதோ புத்தி கெட்டத்தனமாக செய்து விட்டாய் என்று ஒரு முறை மட்டும்தான் இந்த மன்னிப்பு. அடுத்து ஏதாவது செய்தாய் அப்புறம் நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டி இருக்கும் என்று மிரட்டியே வைத்தான். அன்று இரவு அனைவரும் சாப்பிட்டு விட்டு படுத்தார்கள். ஆலி வழக்கம்போல் இரவு வந்தவன் குளித்து சாப்பிட வந்தான். டைனிங் டேபிளில் அவன் மட்டும் அமர்ந்து போட்டு சாப்பிட போக வேகமாக வந்த கொலுசு ஒளியில் அவன் திரும்பி பார்க்க வந்தவள் யாழ்நீலா. அவள் வந்து பரிமாற அவன் எழுந்து சாப்பிடாமலே போய்விட்டான். இவளுக்கு முகத்தில் அடித்த மாதிரி இருந்தது. அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. தட்டில் இட்லி சட்னி சாம்பாரை எடுத்துக்கொண்டு மாடியில் அவன் அறைக்கு சென்றாள். அவன் குப்புறப்படுத்திருந்தான். மாமோ என்று கூப்பிட்டாள். அவன் திரும்பவே இல்லை. உணவை வைத்துவிட்டு அவன் அருகே போய் அமர, அவ்வளவுதான், ஏய் எழுந்திரடி என்று உரும யாழும் நடுங்கி போய் சுவரோடு ஒட்டி கொண்டாள். நான் வேண்டாம்னு நீ டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்ததை கூட நான் பெருசாக எடுத்துக்கலடி. அதில் இருந்ததே வார்த்தை, என் மகன் எனக்குத்தான்.
எனக்குத்தான், எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு இருந்ததே, அதை தாண்டி என்னால் தாங்க முடியலை. படிக்கிற வயசில் சின்ன பொண்ணு வயிற்றுல புள்ள வந்தால் எந்த தாய் தகப்பனும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, சரியா? பெத்துக்கன்னு சும்மா விட மாட்டாங்க. அதுவும் அப்பன் உயிரோடு இல்லை என்றால் அபார்சன் பண்ணிடுவாங்க என்று தான் உன் வீட்டில் சொல்லாமல், ஏன் உனக்கே தெரியக்கூடாது என்று தான் திருமணமான பின் சில நாட்கள் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று பயந்து ஒரு பூவை தொடுற மாதிரி உன்னை தொட்டேன். ஏன்னு தெரியுமா? அந்த சில நாட்கள் நான் உன்னை தொடலைனா உனக்கு பிள்ளை எப்படி வந்தது என்ற சந்தேகம் வந்துருமே, அதற்காகத்தான். உனக்கு கூட அவன் என் பிள்ளைன்னு மட்டும்தான் தெரியணும் என்றுதான் பட்டும் படாமல் உறவு கொண்டேன். உனக்கு கூட தெரியாமல் தான் வைத்திருந்தேன். அசோக்குக்கு மட்டும் உடம்பு சரியில்லாமல் போகலை என்றால் நான் சாகும் வரை கூட இந்த உண்மை உனக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் விதி உனக்கு உண்மை தெரியணும் என்று இருக்கு போல. அது அந்த நர்ஸ் உருவத்தில் சதி செய்து விட்டது. அதற்காக அவன் உனக்கு மட்டும்தான் பிள்ளை என்று வக்கீல் நோட்டீஸ் விடுவியாடி என்று அடி பின்னி எடுத்து விட்டான். அத்தனை கோபம் அவனுக்கு. ஆத்திரம் தீர அடி நொறுக்கியவன் அந்த சாம்பார் சட்னி எல்லாம் தூக்கி அவள் தலைமேல் கொட்டி விட்டான். அவள் அழுது கொண்டே இருக்க, போயிரு, என் கண்ணு முன்னால் இருக்காதடி என்று சொல்ல அழுது கொண்டே வந்தவளை அவரவர் அரை வாசலில் நின்று அழகம்மையும் பொற்கொடியும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். அழகம்மைக்கு மகனின் கோபம் புரிந்தது. ஆனாலும் இத்தனை வருடம் அவளை விட்டு விலகித்தானே இருந்தான். அவன் மேலேயும் தப்பு இருக்கு. நாளை மகன்கிட்டையும் பேசணும் என்று நினைத்தவர் மறுநாளே பேசினார். அவ சின்ன பொண்ணு, டவுனில் பிறந்து வளர்ந்தவ. நீயும் அவளை இத்தனை வருடமா விலக்கித்தானே வச்சிருந்த. அதுதான் அவள் ஒரு முடிவு எடுத்திருக்கா. ஆம்பளைங்க டைவர்ஸ் கொடுத்தா தப்பில்லை, பொண்ணுங்க கொடுத்தா உங்கள் கௌரவம் குறையுது என்று சொல்ல தாயிடம் எதுவும் பேசலை. அவருக்கு எந்த உண்மையும் தெரியாது, அதனால் பேசுகிறார். நான் ஏன் செய்தேன் என்று என் பொண்டாட்டி கேட்கட்டும் என்று பேசாமல் இருந்து விட்டான். காலையில் அம்மாவை பார்த்த அசோக், அம்மா யாருமா உன்னை அடிச்சது என்று கேட்க, சிறு பிள்ளையோ உன் அப்பா தான் என்னை அடிச்சிட்டாரு என்றாள். தாயை அழைத்து கொண்டு தகப்பனின் அறைக்கு சென்றவன், ஏப்பா அம்மாவை அடிச்சிங்க என்று கேட்க, அவர்களை பார்த்தவனுக்கு அவன் தாயாகவும் அவள் பிள்ளையாகவும் தெரிந்தாள். ஏன்பா அடிச்சிங்க என்று மகன் திரும்ப கேட்க, உன் அம்மா நம்ம ரெண்டு பேரையும் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போக போறாளாம், போகட்டுமா என்று கேட்டான்.